குழந்தையே, இன்று உன் மனம் சோர்ந்து போய் இருக்கலாம். உன் வாழ்க்கை நின்று போனது போல் இருக்கலாம். உன்னை குறைத்து பேசும் குரல்கள் உன்னை நெருங்கி நெருங்கி தள்ளி இருக்கலாம். ஆனால் கேள் குழந்தையே, இந்த உலகம் உன்னை உடைக்கலாம், ஒருபோதும் உன் உள்ளே இருக்கும் தீயை அணைக்க முடியாது. நீ பிறந்த நாளில் இருந்தே உன் உள்ளேதான் இருக்கிறது. அதுதான் உன் தன்னம்பிக்கை, தைரியம். உயிரே போகும் நிலை வந்தாலும் துணிந்து போராடும் குணம். இது யாருமே உனக்கு கற்றுக் கொடுப்பதில்லை. அது உன்னுள்ளே பிறந்தது. அதனால்தான் உன் மகாதேவன் நான் இன்று உன்னோடு பேச வந்துள்ளேன். இந்த வாழ்க்கை உன்னை அழுத்தும். ஒரு கல்லை உடைக்க நெருப்பு தேவையில்லை, அழுத்தம் போதும். மறந்து விடாதே, அழுத்தம் கொடுத்து உடைக்க நீ ஒன்றும் சாதாரண கூழாங்கல் இல்லை. குப்பையில் போட்டாலும் மின்னும் மதிப்பு மிக்க வைரக்கல் நீதான் என்பதை உணர்ந்து கொள். குழந்தையே, உனது தலையில் விழுந்த பிரச்சனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக உருவாக்கத்தான் என்பதை புரிந்து கொள். உன்னை விட்டு சென்றவர்கள், உன்னை பற்றி தவறாக பேசுபவர்கள், உன்னை நம்பாமல் போனவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கை பயணத்தில் ஒரு பகுதிதான் என்று அடுத்த அடி எடுத்து வை. நீ மீண்டும் எழும்போது அதே மக்கள் உன்னை பார்த்து வெட்கப்படுவார்கள். நான் சொல்வதை கேட்டு உன் மனதில் ஒரு ஆழமான சக்தி பிறந்தால், மீண்டும் எழுவேன் என்ற நம்பிக்கை வருகிறது என்றால் வீடியோவை லைக் செய்து ஓம் நமச்சிவாய என்று பதிவிடு. குழந்தையே, நான் இன்று உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். உன் வாழ்க்கை உன்னை சோதிக்கும் போதும் அல்லது உன்னுள் இருக்கும் தன்னம்பிக்கை குறையும் போதும் இந்த கதையை நினைவில் கொள். ஒரு கிராமத்தில் ஒரு சிறுவன் இருந்தான். அவன் தினமும் வீட்டின் முன் இருக்கும் ஒரு சிறிய மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவான். மழையில்லாத நாட்களிலும் சரி, வெயில் சுட்டெரிக்கும் நாட்களிலும் சரி, அவன் மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதை தவறாமல் செய்வான். அக்கறையாக பராமரித்து வந்தான். ஒரு நாள் அந்த கிராமத்தில் பெரிய புயல் வந்தது. பல வீட்டு கூரைகள் பறந்து போனது. மிக பெரிய மரங்கள் கூட வேரோடு சாய்ந்தன. அந்த சிறுவன் தன்னுடைய மரமும் சாய்ந்திருக்கும் என்று மிகவும் கவலைப்பட்டான். புயல் நின்ற பின் அந்த சிறுவன் ஓடி வந்து தனது மரத்தை பார்த்தான். மிகவும் ஆச்சரியப்பட்டான். கிராமத்தில் உள்ள மிகப்பெரிய மரங்கள் அனைத்தும் சாய்ந்தும் இந்த சிறிய மரம் மட்டும் எப்படி அசையாமல் அப்படியே இருக்கிறது என்று இதை சிவபெருமானிடம் கேட்டான். அதற்கு சிவபெருமான் சிரித்து கொண்டே சொன்னார், மகனே, மிக பெரிய மரங்களுக்கு வேர்கள் ஆழமாக இருப்பதில்லை.
ஆனால் நீ தினமும் உன்னுடைய இந்த சிறிய மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதையும் அக்கறையாக முழு மனதோடு உன் கடமையாக செய்து வந்தாய். உன் விடாமுயற்சியால் இந்த சிறிய மரத்தின் வேர்கள் மிக ஆழமாக எவ்வளவு புயலடித்தாலும் அசையாமல் நிமிர்ந்து நிற்கின்றது என்று கூறினார். அதே போல்தான் குழந்தையே, நீயும் அந்த சிறுவன் விடாமுயற்சியோடும் அக்கறையோடும் எதற்கும் கலங்காமல் தன்னம்பிக்கையோடு உன் கடமைகளை செய்து வா. யார் உன்னை அவமானப்படுத்தி கேவலமாக பேசினாலும் அடியோடு அழிக்க நினைத்தாலும் புயல் அடித்தும் அசையாமல் நின்ற அந்த சிறிய மரத்தை போல் நீயும் தலை நிமிர்ந்து வாழும் காலம் வந்துவிட்டது. மீண்டும் எழு, உன் வாழ்க்கை நிச்சயம் மாறும். ஓம் நமச்சிவாய. ஹரஹர மகாதேவா. இது போன்ற உங்களின் வாழ்க்கையை மாற்றும் பயனுள்ள வீடியோக்கள் வேண்டுமென்றால் நமது Mahadhevan Upadhesam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பிளை கிளிக் செய்து ஆல் ஆப்ஷனை செட் செய்யுங்கள்.